chennai Kelambakkam த்தில் பேருந்துக்காக காத்திருந்த மேற்கு வங்கத்தை சேர்ந்த 19 வயது இளம்பெண்ணை 3 பேர் ஆட்டோவில் கடத்தி பாலியல் சீண்டலில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தின் அதிர்ச்சி பின்னணியை தற்போது பார்க்கலாம். மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்த 19 வயது இளம்பெண் திரிபுரா மாநிலத்தை சேர்ந்த தோழியுடன் சேலத்தில் தங்கியிருந்து பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் மற்றொரு தோழி chennai மாதவரத்தில் கணவருடன் தங்கியுள்ளார். கணவர் வேலைக்கு சென்று விடுவதால் தோழிக்கு உதவியாக இருக்க கடந்த 3ஆம் தேதி இரவு chennai வந்துள்ளார். அப்போது அவர் இரவு 10 மணிக்கு Kelambakkam பேருந்து நிலையத்தின் எதிரே மாதவரம் பேருந்துக்காக காத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இதை கவனித்துக் கொண்டிருந்த auto ஓட்டுநர் அந்த பெண்ணிடம் எங்கு செல்ல வேண்டும் என விசாரித்து ஆட்டோவில் ஏறுமாறு கூறியுள்ளார். அந்த பெண் மறுக்கவே அவரையும் அவரின் உடைமைகளையும் வலுக்கட்டாயமாக ஏற்றி அழைத்து சென்றதாக சொல்லப்படுகிறது. மேலும் auto வண்டலூர் மீஞ்சூர் வெளிவட்ட சாலையில் சென்றபோது auto ஓட்டுநர் நண்பர்களுக்கு போன் செய்து வருமாறு கூறியுள்ளார். இதனையடுத்து வண்டலூர் அருகே அதே ஆட்டோவில் வேறு இருவரும் ஏறியுள்ளனர். இதன் பிறகு அப்பெண்ணுக்கு மூவரும் பாலியல் தொல்லை அளித்ததாக சொல்லப்படுகிறது. அப்பெண் உடனடியாக தனது தோழிக்கு குறுஞ்செய்தி மூலம் தகவல் தெரிவித்துள்ளார். அவரும் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தெரிவிக்கவே ஆட்டோவில் செல்லும் பெண்ணின் செல்போனை டவர் மூலம் கண்காணித்து காவல்துறையினர் பின்தொடர்ந்து சென்றுள்ளனர். இதனை அறிந்த auto ஓட்டுநர் அப்பெண்ணை வழியிலேயே இறக்கிவிட்டு மற்ற மூவருடன் தப்பியுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக சிசிடிவி காட்சிகள் உதவியுடன் 3 பேரையும் காவல்துறையினர் தேடி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக வண்டலூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். பேருந்துக்காக காத்திருந்த பெண்ணை auto ஓட்டுநர்கள் நள்ளிரவில் கடத்தி சென்று பாலியல் சீண்டலில் ஈடுபட்டதாக கூறப்படும் சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.